பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வஸ்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குரவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. அத்தியாரோபம் என்றும் அபவாதம் என்றும் சொல்லும் உத்தியால் பந்தம் வீடு என்று உரைக்கும் வேதாந்தம் எல்லாம் மித்தையாம் ஆரோபத்தால் பந்தமாம் அபவாதத்தான் முத்தியாம் இவ்விரண்டின் முந்தி ஆரோபம் கேளாய். அத்தியாரோபம் என்றும் அபவாதம் என்றும் சொல்லும் உத்தியால் பந்தம் வீடு என்று உரைக்கும் வேதாந்தம் எல்லாம் மித்தையாம் ஆரோபத்தால் பந்தமாம் அபவாதத்தான் முத்தியாம் இவ்விரண்டின் முந்தி ஆரோபம் கேளாய். அத்தியாரோபம் என்றும் அபவாதம் என்றும் சொல்லும் உத்தியால் பந்தம் வீடும் என்று உரைக்கும் வேதாந்தம் எல்லாம். அதாவது இந்த வேதாந்தமானது என்ன சொல்கிறது அப்படின்னா பந்தத்தையும் மோட்சத்தையும், வீடுனா மோட்சம், எப்படி நாம் பந்தப்பட்டிருக்கிறோம், எப்படி மோட்சம் அடைகின்றோம், எப்படியெல்லாம் நாம் இந்த உலகிலே பந்தப்பட்டு பிறப்பிறப்பிலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம், இது உற்பத்தி, இதெல்லாம் சொல்லி எப்படி மோட்சம் அடைவதற்கான வழி என்ன, முக்தி அடைவதற்கான வழி என்ன, இதை எடுத்துரைக்கக்கூடிய நூல்களைத்தான், இதை எடுத்து உரைக்கக்கூடிய சாஸ்திரத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், வேதாந்தம்னு சொல்றோம். நீ இந்த செயல் செஞ்சா இந்த பலன் கிடைக்கும், நீ இந்த ஹோமம் பண்ணா உனக்கு புண்ணியம் கிடைக்கும்லாம் சொல்றது வேதாந்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒன்லி எப்படி நீ அட்டாச்சு, எப்படி நீ சம்சாரத்துல உழண்டு கொண்டிருக்கிறாய், எப்படி சிருஷ்டியோட ரொம்ப விசேஷமாலாம் பேசாது, சிருஷ்டியை பத்தி எப்படி உருவானுச்சுன்னு சொல்லும் லைட்டா, அவ்வளவுதானே தவிர எப்படி நீ மோட்சம் அடைவதற்கும் முக்தி அடைவதற்கான வழியை மட்டும்தான் அதிகமாக பேசக்கூடியது எது என்றால் அது வேதாந்த நூல்கள். அது உபனிஷத்து எல்லாமே வேதாந்தம் தான். அப்படி இந்த வேதாந்தம் பயன்படுத்தக்கூடிய யுக்தி ஆரம்ப ரெண்டாவது லைன்ல பாருங்க, யுக்தியால், யுக்தினா டெக்னிக், மெத்தட் ஆஃப் டீச்சிங் நான் சொன்னேன்ல, த வே ஆஃப் அப்ரோச். என்ன டெக்னிக் மூலியமாக நமக்கு பந்தத்தையும் இந்த வீடுன்ற மோட்சத்தையும் இந்த வேதாந்தம் எடுத்துரைக்கிறது என்றால், அத்தியாரோபம் என்றும் அபவாதம் என்றும் சொல்லும். இந்த ரெண்டு வார்த்தை பயன்படுத்துறாங்க, முக்கியமான வார்த்தை, அத்தியாரோபமும் அபவாதம். அத்தியாரோபம் என்றால் என்னன்னா, இல்லாதவற்றை இருப்பதாக மேலே ஏற்றி வைப்பது, இல்லாதவற்றை பொய்யானவற்றை இருப்பதாக ஏற்றி வைப்பது, மேலே ஏற்றி வைப்பது. உண்மையில அது இருக்கானா இல்ல, ஆனா அது இருப்பது போல காட்டுவது. அபவாதம் என்றால் என்ன? எதை நாம் ஏற்றி வைத்தோமோ அதை நீக்குவது, நீக்குவது கழித்தல். முதலில் இருப்பதா அத்தியாரோபம் என்றால் ஏற்றி வைத்தல், அபவாதம் என்றால் நீக்குதல். இதுதான் அதற்கான டைரக்ட் டெபினிஷன். அப்ப நம்ம எதை ஏற்றி வைக்க போகின்றோம், எதை நீக்க போகின்றோம்? அப்ப நாம் ஜீவனாகிய நாம் பிரம்மத்தை, நாம் பிரம்மமாக இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக முதலில் இல்லாத ஒரு கற்பனையான விஷயங்களை இருப்பதாக மேலே ஏற்றி வைத்து நமக்கு புத்தியில் ஏற்படுத்தி புகட்டி, பின்பு அதை அனைத்தையும் நீக்குவதற்கான வழியையும் கொடுத்து, அப்படி நீக்குவதன் மூலியமாக அதன் பின் எது இருக்கிறது, ஆதாரமாக இருக்கக்கூடிய சத்தியத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய முறைதான் இந்த வேதாந்தம். ஏங்க அது ஏத்துறதுக்கு முன்னாடியே அதை ஏத்தாமலே சொல்ல முடியாதா அப்படின்னா, நாம் அந்த அளவுக்கு நம்மளுடைய சம்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த புத்தியானது அந்த அளவுக்கு பக்குவப்படவில்லை. அதனால் நமக்கு ஏற்றார் போல் எப்படி சொல்ல முடியுமோ அப்படித்தான் அனைத்து நூல்களும் சொல்கிறது. இப்ப இதுல அடுத்த லைன்ல பாத்தீங்கன்னா, மித்தையாம் ஆரோபத்தால் பந்தமாம். மித்தையாம்னா என்னது? மித்தை என்றால் மாயை, பொய்யானது, இருப்பது போல தோன்றும், ஆனால் உண்மையில் ஆராய்ந்தால் இல்லாதது. நாம் மித்தையை பத்தி நிறைய நாம் என்ன பண்ணியிருக்கோம், படிச்சிருக்கோம். நிறைய முந்தைய வகுப்புல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உண்மையில் அதற்கு இருப்பு இருக்கிறது என்றால் கிடையாது. ஆனால் இருப்பு இருப்பது போல உண்மையான ஒரு தோற்றத்தை எது கொடுக்கின்றதோ அதற்கு பேர் தான் என்ன சொல்லியிருக்கோம், மித்தை.
உண்மையாலுமே இல்லை அப்படின்ட்டா அது அசத்து, அசத்தியமாயிடுது. ஆனா நம்ம அனுபவத்துல இருப்பது போல ஒரு சில விஷயங்கள் காட்டுகிறது. ஆராய்ந்து பார்த்தால், அறிவின் வழியாக பார்த்தால் தான், ஞானத்தின் மூலியமாக பார்த்தால் அவை இல்லை என்று உணரக்கூடிய விஷயத்தை தான் மித்தியை என்றோம். அப்ப இங்க மித்தியாம் ஆரோபத்தால் பந்தமாம் அப்படின்னா எது எல்லாம் நம்மை பந்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதுவோ அது எல்லாமே பொய்யான ஒரு விஷயம்தான், மித்தியான விஷயம்தான். அதை தான் மேலே ஏற்றி வைக்கின்றோம். ஆரோபம் மித்தையாம் ஆரோபத்தால் பந்தமாம், அது நம்மை பந்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அபவாதத்தின் முக்தியாம், அபவாதம்னா நீக்குவதின் மூலியமாக எதுவெல்லாம் பொய்யான விஷயமோ, எதுவெல்லாம் மித்தையான விஷயமோ, எதெல்லாம் நம்மள ஆரோபமாக ஏற்றி வைக்கப்பட்ட விஷயமோ அதையெல்லாம் நீக்குவதின் மூலியமாக முக்தி நமக்கு கிடைக்கிறது. இந்த ரெண்டை பத்தியும் குரு என்ன பண்ண போறாரு, இப்ப சீடனுக்கு எஜுகேட் பண்ண போறாரு. இவ்விரண்டின் முக்தி ஆரோபம் கேளாய். சரி, இந்த மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் இருக்குப்பா. இந்த ரெண்டுல உனக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல போறேன், ஆரோபத்தை பத்தி சொல்லுகின்றேன். எப்படி அதிஷ்டானத்தின் மேலாக இந்த பொய்யான விஷயங்கள் ஏற்றி வைக்கப்பட்டு நமக்கு அனுபவமாக இருக்கின்றது, அது எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, எவ்வாறு உற்பத்தி ஆகியிருக்கின்றன என்பதை பத்தி நமக்கு சொல்ல போகிறேன் என்று என்ன சொல்கிறார் குருவானவர் சொல்றார். அத்தியாரோபம் என்ற அபவாதம் என்ற இந்த பாடலுக்கான விளக்கம் என்றால் என்னன்னா, வேதாந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் அத்தியாரோப யுக்தியினால் பந்தமும் அபவாத யுக்தியினால் முக்தியையும் உண்டாக்குகின்றன என்று கூறுகின்றன. மித்தியா வடிவான ஆரோபத்தினால் பந்தமும் அபவாதத்தினால் முக்தியும் உண்டானவாகும். இவ்விரண்டில் முன்னர் அத்தியாரோபத்தினை கேட்பாயாக. சோ இப்ப குருவானவர் என்ன பண்ண போறார், நமக்கு அத்தியாரோபம் எவ்வாறு நடந்தது என்று விளக்க இருக்கின்றார். நல்லது.